பண்றதுக்கு கடவுள் தான் அவதாரம் எடுத்து வரணும் சாதாரண மனுஷன் கூட வரணும் தாங்கி நம்ம பேருடைய டைரக்ஷனில் நம்ம பேருடைய தயாரிப்பில் ஒரு முழுநீள திரைப்படம் விலங்கு தரிக்கும் அந்த விலங்கு தரிக்கும் திரைப்படத்தில் லதாங்கி அம்மம்மாவாக நடித்திருக்கிறேன் இந்த ஈழத்து கலைஞர்களை ஊக்குவிக்கிறது அவர்களை வளர்த்தெடுக்கிறது கையில் தான் இருக்கிறது அதால் விலங்கு தரைக்கும் நீங்கள் நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பத்தினரும் திரையரங்குகளிலே பார்க்க வேண்டிய படம் இன்னும் ஒரு சில வாரங்களில் வெளியீடு செய்ய காத்திருக்கணும் அதாவது நீங்கள் அந்த ட்ரெய்லரை பார்க்கணுமெண்டா டிஆர்எம் பிக்ச ஜூட்டி இப்போ பேருங்க அதில் எல்லோருமே தங்களோட நெட்டி விய சிந்தி ஓய்வின்றி உறக்கமின்றி தயாரித்த தான் அந்த விலங்கு தெரிக்கும் ரெயில ட்ரெய்லரை பார்த்த எல்லோருமே சுமையாக இருக்குன்ட்டு சொல்கிறாங்க கட்டாயம் பார்க்கணுமென்று சொல்கிறாங்க அப்போ அந்த வகையில் நீங்களும் எங்களோட ஈழத்தவர்களை இந்த மண்ணுக்குரியவர்களை வளர்த்தடுங்க பேருங்க ஆதரவு தாருங்க தேங்க்யூ